காணாமல் போன பொருளை மீட்டு தரும் அரைக்காசு அம்மன். புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் பகுதியில் அமைந்து உள்ளது ஸ்ரீ பிரகதாம்பாள் கோவில். ஆனால் அரைக்காசு அம்மன் என்றால்தான் அகிலத்து மக்களுக்கே தெரியும். சிற்ப நுட்பங்களுடன் கூடிய குடைவரை கோவிலாக கட்டப்பட்டுள்ள அற்புதமான தலம். பசுவுக்கு அருளிய தலம். பொருள் திருடு போய்விட்டாலோ காணாமல் போய்விட்டாலோ அம்பாளுக்கு வேண்டிக் கொண்டால் போதும், விரைவில் கிடைத்துவிடும் என்பது ஐதீகம். இங்குள்ள சரஸ்வதிக்கு வெண்மை நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம், தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கலாம் என்பது நம்பிக்கை. இங்குள்ள விநாயக பெருமான் மிக பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். இவருக்கு அருகிலேயே கங்காதீஸ்வரராக கங்கையை சுமந்தபடி சிவனார் நின்றிருக்கும் சிலை கொள்ளை அழகு. சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலையில் ஸ்ரீ விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. அப்போது தரிசித்தால் சங்கடங்கள் யாவும் விலகும், நல்ல வேலை கிடைக்கும் என்பது ஐதீகம்.
இது போன்ற அற்புதமான பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு Makkal Naatkaati YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி.